உனக்கு பார்த்துக்கலாம் மாப்பிள்ளைக்கு முன்னால மூணு பல்லு சொன்னாங்களே ஒண்ணுதானா குருவே சிசியனுக்கு ஒரு சந்தேகம் உங்களை மாதிரி சாமியார்கள் ஏன் புலி தோல் மேல உட்கார் புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு தான் புலி தோல் மேல உட்கார்ந்து இருக்காங்க

தென்னை மரம் ஆமா தென்னை மரத்துல பொண்ணு இருக்கா அந்த தென்னும் தோப்புக்குள்ள மாந்தோப்பு கிளியான பாடுவானுங்க தென்னை மரத்து கிளி போட்டு இருக்க எவன் சொன்னா எனக்கு என்ன மனுஷன் நிக்கிறது கண்ணு தெரியல மாடு மாதிரி இடிக்கிறிய தெரியாம

தம்பி உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா ஏன் நல்ல மார்க் வாங்கி சீட்டு கிடைக்கல யாருக்கு எனக்கு தான் இங்க இளைஞர்களுக்கு கிடைக்கல இவருக்கு சீட்டு வேணுமா கிண்டலா செல்வராஜ் என்னடா பெரிய மனுஷன் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க எல்லாம் முதல்ல சாப்பிட்டாங்களான்னு போய் கவனி வந்துடமா என்னடா இது இட்லியா பணியாரமா வர வர கல்யாண வீடு வியாபாரமா போச்சு என்னடா அது உனக்கு மாத்திர நாலு எனக்கு ரெண்டு சாம்பாரு இவன் என்ன சிங்கப்பூர் காரணே சொன்னானுங்க இவன் சமயக்காரனா காரணா உங்க அப்பே சிங்கப்பூர்ல ஹோட்டல் வச்சிருக்கானா சீக்கிரம் வாயா ஏன் அவசர படுறீங்க எல்லாரும் கூடி தான் வருவேன் என்னடா அது ஆரம்பத்துல இட்லி வச்சேன் உனக்கு நாலு வச்சான் எனக்கு ரெண்டு வச்சான் சாம்பார கேட்டா அலட்சியமா பேசுறான் ஆ சாப்பிடல நான் புரபுற அவசரப்படாதீங்க ரெண்டு ரெண்டா சாப்பிடுவோம் ரெண்டு ரெண்டா சாப்பிடுறதுக்கு என்ன சாலாயமா அறிவட்டவனே மூளை இல்லா பேச்சறியா சாம்பார போடு يا சும்மா

அப்படி ஒரு பாசா அவசரப்பட்டுக்கு அவசரப்பட்டு என்ன தேய் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு போட்டு முயற்சி பண்றேன் என்னது முயற்சி பண்றேன் பண்றது அழி நீலி சூழி சாமண்டி அழி நீலி சூழி சாமண்டிப்போம் இவரை கூட்டி ஓடி போயிரு இனிமே இந்த பேய் நம்ம ரூட்டுக்கே வராது அப்படி வந்தா இந்த அபிமூதி புடி அது இருக்கிற இடத்தை சுத்தி போட்டு ஏங்க ஜோடியா நீங்க நல்லா இருக்கணும் சாமி நாங்க நல்லா தான் இருக்கிறோம் நீங்க நல்லா இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க டேய் வாழ்த்துறதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய் வேணும் இந்த வாய் வச்சிட்டு எல்லாம் வாழ்த்தாத போடா டேய் பீஸ் அப்பவே உங்க சிஷ்ய கிட்ட கொடுத்துட்டேன் சாமி ஓ சொல்ல அப்புறம் சொல்லிக்கலாம்னு தான் அப்புறம் நான் இப்ப அடுத்து வரமா அதுக்குள்ள நான் மறந்துடுவேன் அந்த காசு நீ வாங்கி டேய் அந்த காலத்துல நாங்கெல்லாம் எங்க குருநாதர் எவ்வளவு யோக்கியமா நடந்துட்டோம் தெரியுமா உளுவாத ஓ யோக்கியது எனக்கு தெரியாதா

உங்க செலவு எல்லாத்தையும் நானே ஏத்துக்குறேன் நீங்க எதையும் யோசிக்காதீங்க இந்த காரியம் நடந்து முடியுற வரைக்கும் நீங்க என் கூட துணையாவே இருக்கணும் ஆமா இந்த பொண்ணு இப்படி இருக்கறதுனால நானும் சிங்கப்பூருக்கு வர்றது நல்லதுதான் நான் வர்றேன் சிசி எல்லாம் குரு வர நான் சிசி இல்லாம போவேன் சாமி யார முடிஞ்சிருச்சி புதுசாரிக்கு என்ன பரவாயில்ல அவரே அவரையும் கூட்டிட்டு போலாம் செலவு ஜாஸ்தியாகும் பணக்கிட்ட எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன் பத்து பேர் சாப்பாட்ட ஒருத்தன திண்டுருவான்பா சோ சும்மா அங்க கூடா பார்த்தா மிரட்டுறத சரி முறப்பட்டு இருக்கேன் இல்ல பாத்து தம்பி தம்பி ஏன லேட்டுப்பா நான் என்னைக்காச்சும் லேட் பண்ணிருக்கேன்

காளி சூலி கருமாரி நீலி கருப்பண்ண சாமியே யாருன்னு காமி சொல்லு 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 என்னனே இது அம் ஊர் கருப்பண்ண சாமி நாம இங்க இருக்க தெரியுமா சிங்கப்பூர் இங்க வேற

இந்தாங்க இவ்வளவுதான் இருக்கு இது வெளிநாடு கொஞ்சம் சிக்கன செலவு பண்ணுங்க பாஸ்போர்ட் எல்லாம் பத்திரம் நான் பிடிச்சி வந்து ஏன் புடுக்குறீங்க இந்தியா காசு வச்சிட்டு உனக்கு ஒண்ணு செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சிட்டு என்னடா செய்ய போற நிறைய முறுக்கு வாங்கி திம்போ முறுக்கு வாங்கி தின்னா போறாது சீடை வாங்கி தரப்பா பாடா நம்ம ஊர் நாயங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது மட்டன் திங்குது வெயிட் ஐல் பிரிங் சம் மோர் என்னன்னா நாய் குளைக்குது பேரிக்க மாட்டியா உன்ன பார்த்தான்டா குளைக்குது உங்க தலைய பார்த்தா அதுக்கு பிடிக்கல அதான் நாய் குளைக்குது அண்ணா இது நம்மள கடிக்காம விடாது போல் இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க

ஏய் ஹோடா ஏ ஹலா ஏ ஏ ஸ்டாப் ஏதோ தமிழக இருக்கீங்க தாலோ என்ன சொன்ன வார்த்தை மீட்டர் கலோ சரி அவர் நாய் கட்டிட்டு அந்த நாய் விட்டுட்டு அவர் மட்டும் அது இங்கிலீஷ் இருந்தாலும் சரி ஜெர்மன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி தமிழ் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி

மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்லண்ணே சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திரசக்தியை நம்ம வாங்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏற்றிக்கலாம்ல சார்ஜ் ஏற்றுறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பளி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்கண்ணே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசிர்வாதம் வாங்குறேன் எங்கடா போற வளர வேண்டிய பையன்னா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு கூடாதுடா நீங்க வராட்டி போங்க நெல்றடே நாம ஊரு விட்டு ஊர் வந்திருக்கோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியலன்னா என்னன்னு நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கல்லை விட்டு கும்பிட போறேன் டேய் நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கனா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசிர்வாதம் வாங்க தான் போறேன் டேய் கொஞ்சம் இருடா இவன் மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்

தே நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடறத உங்களுக்கு புரியாதுன்னு இப்படி அடிவாக வச்சு முகத்தியே முகத்தையே நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண சொல்ற ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த

அப்ப கிளாஸ் உடச்சுதான் எடுக்கணும் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒண்ணு கேடு இது வேணாம் ஆ ஐயா என்ன சும்மா திருப்பி திருப்பி பார்க்கற என்ன ரெண்டு பக்கம் அடிச்சிருக்காங்க ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா இது பெரிய ஸ்டோர் திருட்டு போற அடைச்சிருக்காங்க ஓட்ட ஓட்ட குடிக்கிறது காணி வேணாமா ஓட்ட போறியா ஏடா கம்பெனி தலையா நீ எல்லாம் இருக்கடா சிங்க பூருக்கு வரற இது பாரின் பாரு ஆ இவ்வளவு தானா ஏன் நாய் கூத்து பறியா இல்லனே பின்ன எதுக்கு நாய் ரொம்ப நல்லா இருக்குனே ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிரவே

என்ன சாப்பிடுற இந்த நீலமா தண்ணிக்குள்ள இப்படி இப்படி ஓடுமே அத ஓடும் போதே புடிச்சு திங்கிறது அது உங்களுக்கு தெரியாதா என்னன்னு சொன்னா தான்டா புரியுங்க யார் கடையில ஹலோ அண்ணே ஒரு பொம்பளை வரானே ஆ ஆ ஆள பார்த்தா நல்ல பப்பாளி பழ மாட்ட பழபளான்னு இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கம் இங்கே எடுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க அப்பமா மக்கான் உங்க பாட்ட மாக்காண்ணா என்னமா எங்க பாட்ட நல்லவரு என்ன வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு அப்ப மாமாக்கா ஆஹ் சத்தியமா உங்க பாட்ட மாக்காதானே இப்போ நீ ஒத்துக்கிறியா சும்மா இருக்கனே சரி என்ன சாப்பிடுற இது ஒன்ன தொடுங்க அப்ப மீன் தான் அப்ப மீனுன்னா இப்ப மீன் வேண்டாமா இப்போ மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணுக்குள்ள இப்படி இப்படி எல்லாம் போகுமே ஓ இக்கா நண்டா நண்டுல மீனு இக்கா ஆ அதான் போய் கொண்டா

பில் தனி தனியாக சேர்த்து என்னடா அந்த பொம்பளை தமிழ் பேசுது எனக்கு தமிழ் நல்லா பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல நீங்க வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க எங்க உளுந்தூர் பேட்டை உளுந்தூர் பேட்டையில என்ன வேலை முட்டை தோசை போட்டுட்டு இருந்தேன் அப்படியா அம்மா முட்டை தோசை உனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சிட்டோம் கோச்சுக்காதம்மா இனிமே எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல திட்டாதீங்க ஏன்னா உலகம் முழுவதும் தமிழ் நல்லா பரவி இருக்கு இந்த உலகத்துல தமிழ் ஒன்னை தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எதனா திட்டணும்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் எப்படி ஏய் கொய்யா போடுறா போகிறா அசயமயம்யாம் வாங்கே என்ன போடா போடுறா சர் அசையமயா இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல ஊருக்கு போகணும் ஒன்று வெட்டி விட போறேன் அப்படியா இதை புடிங்க ஏ இதையும் பிடிங்க ஊருக்கு போய் நானே வெட்டிக்கலாம்னு இருந்தேன் என்ன முடியுமா அதுலண்ணே மெட்ராஸ் போய் சினிமாவுல குதிக்கிறப் போறேன் ஏன்டா சினிமா இந்த குளமா குட்டைய நீ குதிக்கிறதுக்கு ஒரு நல்ல கதை வச்சுருக்கேன் அதை வச்சு டெக்ஷன் பண்ண போறேன்

ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல மூஞ்ச வா அப்படியே முகமா நல்ல முகம்டா இப்போ ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்க இப்பதாண்டா மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு இனிமே நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் ஓடா போ குருவே எதுக்குடா நீ பல்ல காட்டுற நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சேன் எவ்வளவு திமிருடா உனக்கு இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியுதா கொஞ்சம் விட்டா கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவீங்களா ஏய் இப்ப போய் பண்ணுங்க பாக்கலாம் என்ன பாக்குற ஏய் இங்க பாரு பாக்க மாட்டேன் பாரதேசி நாயே

குருநாதர வாழ்க குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க பேச வாடா அண்ணே ஒரு ஜட்டியாவது வாங்கி குடுக்கனே பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க பேசவா அண்ணே பொம்பளை எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்கண்ணே பொம்பளைங்க தானே பார்த்தா பாத்துட்டு போட்டும் எனக்கு என்ன உங்களுக்கு என்ன அமனம் வர்றது நாள்ல மாடயா கடைசியா சரிக்காண்ணே மாத்த போறீங்களா இல்லையா ஏற்கனவே கை நீளமா இருக்கு ஏடா ஓடமா பேசுனேன் உன்னை இங்கே பிச்சை எடுக்கிட்டு நான் இந்தியாவுக்கு போயிடுவேன் ஜாக்கிரதை ஓஹோ இந்தியாவுக்கு போயிருவீங்களா ஜெயிலுக்கு தான் போவீங்க ஏன்னா உங்க பாஸ்போர்ட் என் கையில சவுக்கடி விட்டு சாவிங்க என்ன சொல்றீங்க ஓ அப்படி ஒரு சைத்தி திட்டம் போட்டு வச்சிருக்கே நீ ஆமா அதுல நான் மாட்டிக்குவனாப்பா போன நான் மனுஷனா ஆக்கிடுறேன் சீக்கிரம் ஏ குரங்கு போய் மனுஷனா வா குருவே நீ ஒரு கர்பியா குரங்கு வா வாங்க

காசு தரலனா அதுக்கு இப்படி தான் இந்த பாருங்க நானே வந்த வேலை முடியலைன்னு வருத்தப்பட்டு இருக்கிறேன் நீங்க எனக்கு உதவி பண்ணலைனாலும் ஓத்துறவன் என்ன பாருங்க ஜெயில்ல ஒரு கூல்ட்ரிங்ஸ் குடுத்தாங்க பிரமாதமா இருந்துச்சு